திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்த தாப்பேட்டையில் தனியார் நூற்பாலையில் பதிமூன்று குழந்தை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகா தாப்பேட்டையில் தனியார் நூற்பாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் நானூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை தொழிற்சாலை துறை இணை இயக்குனர் தமிழ்ச்செல்வன், தொழிலாளர் நலத்துறை உதவி ஆய்வாளர் உமாசங்கர் ஆகியோர் தலைமையிலான தனிப்படையினர் தாப்பேட்டை இயங்கி வந்த தனியார் நூற்பாலையில் திடீர் ஆய்வு செய்தனர். அப்போது அங்கு பதிமூன்று குழந்தை தொழிலாளர்கள் வேலை செய்வது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அங்கிருந்து மீட்கப்பட்ட குழந்தை தொழிலாளர்கள் திருச்சியில் உள்ள குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். தொழிற்சாலை துறை கண்காணிப்பு அலுவலர்கள் தாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து குழந்தை தொழிலாளர்களை பணியில் வைத்திருந்தது தொடர்பாக தனியார் நூற்பாலையில் மேலாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தனியார் நூற்பாலையில் பதிமூன்று குழந்தை தொழிலாளர்கள் மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.